சிறுவர்களுக்கான சின்ன சின்ன ஸ்லோகங்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. அடுத்தது கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மூன்றாவது மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித்த சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. நாலாவது ஸ்லோகம் சதாபால ரூபாவி விக்னாத்ரி ஹந்திரி மகாதந்தி வக்திராபி பஞ்சாசிய மான்யா விதீந்திராதி மித்யா கணேசா பிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாண மூர்த்திகி. அடுத்த அஞ்சாவது வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குரு தட்சிணாமூர்த்தி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ ஹயக்ரீவர். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவமாஸ்மகே. சரஸ்வதி ஸ்லோகம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. அடுத்தது யாகுந்தேந்து துஷாரகாரதவளா யாசுப்ரவஸ்திராவிரதா யாவீணா வரதண்ட மண்டிதகரா யாஸ்வேத பஸ்மாசனா யா பிரம்மாச்சுத சங்கர பிரத்பிருவி தேவை சதா பூஜிதா சாமாம்பாது சரஸ்வதி பகவதி நிஸ்சேஷ ஜாட்யாபகா.
அடுத்தது எதச்சர பதப்பிரஷ்டம் மாத்ராஹீனம் சயர்பவே தத் சர்வம் ஷம்யதாம் தேவி பிரசீத பரமேஸ்வரி. மகாவிஷ்ணு சங்கு சக்கரம் சகிரீர்குண்டலம் சபேத வஸ்திரம் சதிரீர்கேஷணம் சஹார பட்சஸ்தல கௌசுப கௌசுபஸ்ரீயம் நமாமி விஷ்ணும் சிரசா சதுர்புஜம். மேகஸ்யாமம் பீதகோ சேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌசுபோஸ் பாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாகாரம் ககனசதுருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகி தியானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். அடுத்தது தன்வந்திரி ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரகே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹ. இப்படியும் சொல்லலாம். அச்சுதானந்த கோவிந்த விஷ்ணு நாராயண அமிர்த ரோகானுமே நாசயா அசேஷான் ஆஷு தன்வந்தரே ஹரே. இப்படியும் சொல்லலாம். சக்கரத்தாழ்வார் சகஸ்ராதித்ய சங்காசம் சகஸ்ரவதனாம்பரம் சகஸ்ரது சகசிராரம் பிரத்யம் சோசனம் அணக்கங்கணி ஜாலேன ராசக்ரமாத்பதம் யாஸ்தகேஷம் ரூபாட்சம் பிரபத்யேகம் சுதர்சனம். ஸ்ரீராமர் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அடுத்தது ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமஹ. கிருஷ்ணர் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அடுத்து சுப்பிரமணியர் நஜானாமி சப்தம் நஜானாமி சார்த்தம் நஜானாமி பத்தியம் நஜானாமி கத்தியம் சிதேகா ஷடாஸ்யா உதித்யோ ததேம முகானி ஷரந்தே கிரஷாபி சித்திரம்.
மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோகாரி தேகம் மகாசித்தகேகம் மகீதேவ தேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜேலோகபாலம். காஞ்சி காமாட்சி ஸ்தோத்திரம். ஆதாராதி சமஸ்த சக்கர நிலையாம் ஆத்யந்த சூன்யாமுமாம் ஆகாசாதி சமஸ்தபூத நிவகாகாராம் அசேஷாத்மிகாம் யோகீந்திரரவி யோகினி சதகணை ராராதிதாம் அம்பிகாம் காமாட்சியும் கலையாமி கல்பலதிகாம் காஞ்சிபுரி தேவதாம். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாந்தேகி ச பார்வதி. ஆஞ்சநேயர் சர்வ கல்யாண தாதாரம் சர்வ ஆபத் கருவாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம்யகம். அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்த முவாஸ்மகே. அடுத்தது புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாத் ஆஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமஸ்மரணாத் பவேத். அஞ்சனா நந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீசமஷ்டஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவ அஞ்சனாகர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. மனோஜவம் மாருதிதுல்ய வேகம் ஜேதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மகம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி.